அனைவருக்கும் வணக்கம். நம்ம Palakkad சீரீஸோட எபிசோட் டூ நம்ம இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறோங்க. இன்றைக்கி வந்து நம்ம Malampuzha Dam வந்திருக்கோம். இன்றைக்கி ஃபுல்லாக இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா fish aquarium, aquarium complex Malampuzha, இதை போய் பார்க்கலாம். மீனுங்க நிறையா இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. இதை பார்த்து முடிச்சுட்டு அடுத்து நம்ம Malampuzha Dam-க்குள்ளே போயிடலாங்க. அடல்ட்ஸ் முப்பது ரூபா, குழந்தைகளுக்கு இருபது ரூபா. இங்கே வந்து ஒரு மீன் ஷேப்பில் ஒரு உருவம் உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. அதுக்குள்ளேயும் மீனுங்க இருக்கும் போல் இருக்கு. இது வந்து கிரீன் டீரர், இப்போ green terror, sorry green terror. மீனுக்கு மண்டை வீங்கின மாதிரி இருக்கு. மண்டை வீங்கினவன் மண்டையன். Silver shark. இங்கே மீனை காணா. கண்ணா கண்ணா எங்கடா இருக்க? இங்கே ஒளிஞ்சிட்டு இருக்கியா? அவுட் ஆயிட்டியா? இவன் யாரு? Zebra tilapia, zebra tilapia, black angel, angels. உண்மையாகவே ஏஞ்சல் தான். வாவ், அட்டகாசமாக இருக்கு. இவனுங்க பட்டம் போடுறானுங்க, சூப்பராக இருக்கு. ஆல்பினோ ஸ்பாட்டட் கேட்ஃபிஷ், ஒயிட்டில் புள்ளி, கருப்பு புள்ளி. டால்மேஷன் டாக் மாதிரி இருக்குது. டால்மேஷன் டாக் இருக்கு இல்லையா, அதோட மாதிரி இருக்கு இல்லையா பார்க்குறக்கு. இந்த புள்ளி புள்ளியாக இருக்கிற டாக் டால்மேஷன் தானே சொல்லுவாங்க. டாகை பற்றி தெரியல உனக்கு. ஆமை, ஆமை குட்டிங்க. ஏய் ஆமை பயலுகளா, என்ன பண்ணுறீங்க? ம், சிவரம் கோல்டு சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. கோல்டு ஃபிஷ், இது வந்து பக்கா கோல்டு ஃபிஷ் ஒரிஜினல், நார்மல் இல்லையா, நம்ம வீடுகளெல்லாம் வளர்த்துறது. இவன் என்ன கலர் வெள்ளை ஆகிட்டான் போல் இருக்கு. இவன் இந்த கோல்டு, இவன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கான். ஒயிட்டு எல்லோ மிக்ஸாக இருக்கான். இவனுங்கெல்லாம் கோல்டாக இருக்குது.
அது நெத்தி மட்டும் கோல்டு.
ஆ, இவன் என்ன வெள்ளை வெள்ளை ஆகிட்டான், வெளுத்து போயிட்டானா? ஸ்கேர்லாம் நல்லாயிருக்கு. Red cap gold fish.
ஏய், இது அங்க இருந்துச்சு.
ஆமாம், அது ஒன்று மிக்ஸ் ஆகி இருந்ததுன்னு நினைக்கிறேன். இங்கே பாரு, சும்மா கலர் கலராக கொச்ச கொச்சன்னு இருக்கானு இவர். டெட்ராஸ் கலர்ஃபுல்லாக இருக்காங்க.
எல்லோ, ஒயிட்டு, பிங்க்கு, அப்புறம் என்ன கலரு, ப்ளூ,
ஃப்ளோரசன்ட்.
ஃப்ளோரசன்ட்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலர். கரிமீன் குட்டிங்க, இந்த Kerala's famous fish pearl spot, கரிமீன் குட்டிங்க. வேறு சில்வர் ஆரோ வேணாம். இதுதான் அந்த வாஸ்து மீன் சொல்லி சொல்லுவாங்க. எவ்வளோ பெருசு இருக்கு பார்த்தியா? இதுதான் அந்த சகலகலா வல்லவன் அந்த படத்தில் ஜெயம் ரவி சொல்லுவாங்க, தொட்டியில் பெரிய மீன் நீந்திட்டு இருந்தது, நான் பொறி சாப்பிட்டேன் அப்படின்னு. அப்படி அது ஒன்றரை லட்சம் ரூபா மீன், அதையோட பொறி சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்கும். என்ன இங்கே பார் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாரு. ஆலிகேட்டர், ஆலிகேட்டர் கார், பிரம்மாண்டமான மீன், பயங்கரமாக இருக்குல்ல. ஆடேங்கப்பா, இங்கே பாரு என்ன சைஸ் பாரு. ஒன்று ரெண்டு மூணு அடி வரும் போல் இருக்கு. செம நீளம். முறையில் ஈல் பயங்கரமாக இருக்கு, பார்க்கறக்கே பாம்பு மாதிரி இருக்கு. இதுதான் வந்து கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுற ஈலா?
ஆ, இது இல்ல, அது வேற.
இது இல்லையா?
பேரு
இதுவும் இது தொட்டா ஷாக் அடிக்கும்னு நினைக்கிறேன்டா. இல்லையா?
இல்ல, அது பேர் எலக்ட்ரிக் ஈல்.
இது வேறையா? பார்க்கறக்கே பாம்பு மாதிரி இருக்கு. இன்னும் ஏகப்பட்ட கலர் மீனுங்க, வெரைட்டிஸ் நிறைய இருக்குங்க. பூராத்தையும் காமிக்கணும்னா வீடியோ லென்த் ரொம்ப பெருசாயிரும், அதனால் கொஞ்சம் மட்டும் காமிச்சிருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அப்படியே வந்து மீன் அக்வேரியம் எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். காட்சி எல்லாமே சூப்பராக இருக்குங்க. குழந்தைகள்லாம் வந்தால் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. முப்பது ரூபாய்க்கு உண்மையிலேயே ஒர்த்து தான், வரலாம். அடுத்தது வந்து malampuzha Dam பார்க்க போகலாம். தலைவர் செம்ம ஜாலியாக இருக்கார். எஸ்கேப் ஆகிட்டார், அவ்வளோதான். அடுத்தது ரோப்வே, வானத்தில் பறக்க போகிறோம். கம்பியில் அப்படியே ஒரு சேரில் உட்காந்துட்டு ஃபுல்லாக ஸ்லைட் பண்ணிட்டு அப்படியே போகலாங்க. டேமோட ஒரு ரெண்டுலேருந்து இன்னொரு ரெண்டு வரைக்கும் போயிட்டு வரலாம். Twenty minutes ride. Top வியூலேருந்து dam ஃபுல்லாக பார்த்து ரசிக்கலாம். டேம் கார்டன் கம்ப்ளீட்டாக தெரியும். என்ட்ரி டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு இரு எழுபது ரூபா வாங்குறாங்க. இதில் வந்து விஐபி டிக்கெட்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அஞ்சு ரூபா வாங்குறாங்க. லைன் நிற்க வேண்டியதில்லை, டைரெக்டாக போய் சேரில் ஏறிக்கலாம். எழுபது ரூபா டிக்கெட் வாங்குறவங்க வந்து லைன் நின்று போகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், அவ்வளோதாங்க. நம்ம வந்து நார்மலான ஆளுங்க, அதனால் எழுபது ரூபா டிக்கெட்லேயே போயிட்டோம். அப்படியே டேமோட வியூ தெரியுது பாருங்கள். ஃபுல் டேம் வியூ அப்படியே பார்க்கலாம், கார்டன்லாம் பார்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்தோம்னா இதோட டேமோட கார்டன் இருக்கு இல்லைங்களா, அது வந்து வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ரெனோவேஷன் ஒர்க்கு போயிட்டுருக்குங்க. வேலை முடியிறதுக்கு அநேகமாக மூணு மாதம் ஆயிரம் போல் தெரியுதுங்க. பார்த்தா அப்படி தான் தோணுது. மார்ச் ஏப்ரலாக தான் ரெடி ஆகும்னு நினைக்கிறேன். malampuzha Dam வரலான்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட்டு செக் பண்ணிட்டு வந்துருங்க. ரோப் கார்லேருந்து பார்க்குற டேமோட வியூ தான் இது. சூப்பராக இருக்குது.
Malampuzha Dam aquarium பார்த்து முடிச்சுட்டுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து snake rescue and rehabilitation centre, பாம்புகளை பார்க்க போகிறோம். பின் குறிப்புங்க, திங்கக்கிழமை அனுமதி இல்லை. ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சி ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. குழந்தைகளுக்கு பதினஞ்சு ரூபா. இந்த சுற்று வட்டாரத்தில் பிடிக்கிற பாம்புகளை எல்லாம் இங்கே கொண்டு வந்து பராமரிக்கிறாங்க. இது வந்து எக்ஸிபிஷன் மட்டும் கிடையாதுங்க, பராமரிக்கிறாங்க. ம் இப்போ பச்சை பாம்பு படுத்துட்டு இருக்கு பாரு, குட்டி பச்சை பாம்பு விஷம் இல்லை. பூனை பாம்பு விஷம் இல்லை. மலைப்பாம்பு ஒரு மூலையில் படுத்துட்டு இருக்குது. அடுத்தது போய் கடிக்குது பாரு, அது வந்து சாரப்பாம்பு தெரியுதா? அதோட வாழை பிடிச்சி கடிக்குது பார்த்தியா? தெரியுதா? ஏகப்பட்டது இருக்கு பாரு, எட்டி பார்த்துட்டு இருக்கு பாரு. என்ன தெரியுதா? இப்படி எட்டி பார்த்துட்டு இருக்கு பாரு. இப்படி அந்த நெத்தியில் அந்த இது தெரியுது பார்த்தியா? இது நாகப்பாம்புடா, கோப்ரா. நெத்தியில் வந்து அந்த இது அச்சு தெரியுது பார்த்தியா? அதுதான் அந்த குட்டியை வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கிட்டு இருக்கு. பாதி குட்டி உள்ளே போயிடுச்சு, பாதி பாம்பு உள்ளே போயிடுச்சு, இன்னும் பாதி தான் வெளியே இருக்குது. தலையும் முழுங்கிச்சுன்னா ஆள் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். தெரியுதா? அவ்வளோதான், அது காலி அவுட்டு. ஒரே ஒரு முதல்ல இருக்குது. நல்லா நிம்மதியாக படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு சார். மலைப்பாம்பு ஒரு கோழி போட்டு வச்சுருக்காங்க.
இத்தனை கோழி
உயிரோடு தான் இருக்குது, கோழி உயிரோடு தான் இருக்குது. தலைவர் மரத்து மேலே தூங்கிட்டு இருக்கிறாரு. எப்போ பசிக்குதோ அப்போ ஃப்ரீயாக ஜாலியாக வந்து பிடிச்சி சாப்பிட்ருவாரு. ம் செம ஜாலி இல்லை லைஃபு.
வாலு.
இங்கே ஆ கீழே ஒன்றும் இல்லை, ரெண்டு மூணு எண்ணம் இருக்குது. எல்லாம் மேலே மேலே போய் படுத்துட்டு. ராஜநாகம், கிங் கோப்ரா லைட்டாக அசைது வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா Malampuzha Dam-ஓட ரிசர்வாயருங்க. அதாவது நீர் தேக்கம். தண்ணி வந்து எந்த அளவுக்கு தேங்கி இருக்குன்னு பாருங்கள். அந்த டேமுக்கு பின்னாடி அப்படியே கார் ஓட்டிகிட்டு வர்ற மாதிரி ஒரு ரோடு இருக்குங்க. அது வழியாக வந்தோம் அப்படின்னா அந்த ரிசர்வாயரோட கடைசி வந்துடலாம். நாங்கள் நின்றுட்டு இருக்கிற இடம் வந்து தண்ணீர் தேக்கத்தோட கடைசி. ஏகப்பட்ட தண்ணி இருக்குங்க.
டேமோட கார்டன் வந்து இப்போ லாக் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதனால கார்டனுக்குள்ளே போக முடியல. சரி, அதனால் அப்படியே ரிசர்வாயர் நீர்த்தேக்கம் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்தோம். நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. சுற்றி மலை, மலைக்கு கீழே மிகப்பெரிய ஒரு நீர்த்தேக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Bye bye.